வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராமலிங்கம் சார்.
ராமலிங்கம். ஊர்?
கொண்டசமுத்திரம்.
கொண்டசமுத்திரம்.
ஆமாம் சார்.
இப்போ வந்து எள்ளு வயலில் இருக்கோம். எள்ளு வயலில் இது என்னதுங்க?
ஆமாம் சார். இந்த எள்ளு செடியில் விழக்கூடிய நோய் சார் இது.
ம்.
அது என்ன நோய் சார்? என்ன நோயின்னு சார் சொல்கிறது?
சரி, நான் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூ வர டைமில் வந்து கொஞ்சம் தூக்கி பிடிங்க.
ஓகே சார். ம்.
பூ வர டைமில் இது வந்து பூ வராமல் பூவெல்லாம் வந்து சுருங்கி சுருங்கி பூ மாறிடும்.
ம்.
பச்சை பூ நோய் நோயின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
பச்சை பூ நோய் இது.
பச்சை பூ நோய். ஆ.
ஆமாம், இந்த பச்சை பூ நோய் வந்து பார்த்தீங்கன்னா இது நோயாக இருந்தாலும் மைக்கோபிளாஸ்மான்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னும் ச இன்னும் டீப்பாக சொல்லணும்னா மைக்கோபிளாஸ்மா நோயின்னு சொல்லுவாங்க.
Okay sir.
மைக்கோபிளாஸ்மான ஒரு வகை பச்சை பூ நோய் இது.
ஓகே சார். ஆ.
இந்த பச்சை பூ நோய் பார்த்தீங்கன்னா வந்து இதை ஆரம்பத்தில் எங்கேயோ ஒரு செடி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எங்கேயோ ஒரு செடி பார்த்தீங்கன்னா இந்த செடியை பிடுங்கி கொண்டாந்து ரொம்ப தூரத்தில், ஆமாம், எள்ளு வயல்கிட்டே இருக்கக்கூடாது.
மண்ணில் புதைச்சிடணும். ஆமாம்.
ரொம்ப தூரமாக கொண்டாந்து புதைச்சிடணும், மண்ணில் புதைச்சிடணும்.
ஓகே சார். சரிங்க சார்.
இல்லைன்னா வந்து எரித்து விட்டுடணும்.
சரிங்க சார்.
இதுதான் எளிமையான ஒரே வழி.
சரிங்க சார்.
இல்லை பரவிடுச்சு சார், மனசு கேட்க மாட்டேங்குது சார், பக்கத்துலாம் பரவிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாரூரன் பூச்சி மூலியமாக தான் இது பரவுது.
ம். ம். ம்.
சாரூரன் தத்து பூச்சி மூலியமாக பரவுது. அப்போ சாரூரன் பூச்சிக்கு உண்டான மருந்தை நம்ம அடிக்கணும்.
சரி. Okay sir.
இதை வந்து எல்லோரும் சொல்லுங்கள்.
Okay sir.
இது இந்த இப்போ வயலில் இருக்கிற இந்த செடியை பிடுங்கி கொண்டாந்து வெளில போட்டுருங்க.
ஆமாம்.
அதான் ஈஸி.
சரிங்க. செய்துடுறோம் சார்.
மருந்து அடிக்கிறத வந்து ஆரம்ப ஸ்டேஜாக இருக்குது, மருந்து அடிக்க தேவையில்ல.
ம்.
அதிகமாக பரவுற மாதிரி இருந்தால் மருந்து அடிச்சிருங்க.
Okay sir.
Okay, நன்றி. இந்த விஷயம் எல்லோரும் சொல்லுங்கள்.
ஓகே, சொல்கிறேன் சார். Thank you sir.